வந்தே மாதரம். செந் ஜாமீன் உத்தரவாதங்களில் சந்தேகம் உள்ளது. செந்தில் பாலாஜி இரண்டு உறவினர்களின் ஜாமீன் உத்தரவாதங்களில் சந்தேகம் உள்ளது. அறுபது வயதாகும் உறவினர் ஒருவர் அறுபத்தொம்போது வருடமாக செந்தில் பாலாஜி தெரியும் என்று எப்படி சொல்ல முடியும்? சென்னை முதன்மை அமர்வு நீதிபதி எஸ் கார்த்திகேயன். ஐயா, செந்தில் பாலாஜியே எழுபத்தஞ்சி அக்டோபர் மாதம் இருபத்தோராம் தேதி பிறந்திருக்காரு. அவருக்கு இன்னும் வயசு ஐம்பதே ஆகலை. அப்புறம் எப்படி அறுபது வருஷமாக தெரியும் பாரு? அதனால் நீதிமன்றம் அவமதிப்புன்னு சொல்லி அந்த ஜாமீன்தாரரை பிடிச்சி உள்ளே போடுங்க. செந்தில் பாலாஜி ஜாமீனை கேன்சல் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. நான் நாற்பத்தொம்போது வயசு ஆகுது செந்தில் பாலாஜிக்கு. அறுபது வயதாக அறுபது வருஷமாக எப்படி தெரியும் அவருக்கு? பிறக்கிறதுக்கு முன்னாடியே தெரியுமா? முன்னாடி பூர்வீகம் தெரிஞ்சிருக்குமா? செம கூத்தடிக்க. அதனால் விடாதுங்க ஐயா. நீதிபதி கார்த்திகேயன் அவர்களே, அவரை செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன்தாரரை நீங்கள் பர்ஜுரி குற்றத்தின் அடிப்படையில் ஜெயில் சிறையில் அடையுங்கள். ஜாமீ செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுக்காதீர்கள். நன்றி, வணக்கம், ஜெய்.